இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன், நன்மைகள் நினைக்கிறேன். இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன், நன்மைகள் நினைக்கிறேன். இயேசுவே, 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 நன்றி நன்றி நாதா, உம்மளவில்லா அன்பிற்காக. நன்றி நன்றி நாதா, உம்மளவில்லா அன்பிற்காக. திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகளிலும் முன்னேறி செல்வதற்கு கரத்தை நீ தந்ததற்காய். திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகளிலும் முன்னேறி செல்வதற்கு கரத்தை நீ தந்ததற்காய். இயேசுவே, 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 நன்றி நன்றி நாதா, உம்மளவில்லா அன்பிற்காக. நன்றி நன்றி நாதா, உம்மளவில்லா அன்பிற்காக. எதிர்க்கிறவர் முன்பிலும் தள்ளினவர் மத்தியில் பந்தியாளத்தப்படுத்தி அன்பாக கணம் பண்ணினீர். எதிர்க்கிறவர் முன்பிலும் தள்ளினவர் மத்தியில் பந்தியாளர்த்தப்படுத்தி என்னை அன்பாக கணம் பண்ணினீர். இயேசுவே, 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 நன்றி நன்றி நாதா, உம்மளவில்லா அன்பிற்காக. நன்றி நன்றி நாதா, உம்மளவில்லா அன்பிற்காக.